Peacemakers of Christo.
உன் நேர்மையை தேவன் காப்பார், உன்னை கைவிடவே மாட்டார் என்று அனுதினமும் நினைக்கிறாயா? மத்தேயு சுவிசேஷம் 23வது அதிகாரம் 35வது வசனத்துல இவ்வாறு நேர்மையாளரான ஆபேலின் ரத்தம் முதல் திருக்கோவிலுக்கும் பலிபீடத்திற்கும் நடுவே நீங்கள் கொன்ற பரக்கியாவின் மகன் சக்கரியாவின் ரத்தம் வரை இம்மண்ணில் சிந்தப்பட்ட நேர்மையாளர் அனைவரின் இரத்த பலியும் உங்கள் மேல் வந்து சேரும். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, அந்நாளிலே சுவாமி அப்பா ஆபேலின் ரத்தம் முதல் சக்கரியாவின் ரத்தம் ஐயா ஆண்டவரே, உம்முடைய கல்வாரி கல்லறையின் ரத்தம் முதல் உம்முடைய சீடர்களின் ரத்தம் வரையும் ஆண்டவரே அப்பா, உம்முடைய சீடர்களின் ரத்தம் முதல் இன்று மரிக்கும் குருக்கள் ரத்தம், கன்னியர்கள் ரத்தம், ஆயர்களின் ரத்தம், சகோதரிகளின் ரத்தம், சகோதரர்களின் ரத்தம், விசுவாசிகளின் ரத்தம் ஆண்டவரே இன்று ஜீவித்துக் கொண்டிருக்கிறது ஆண்டவரே. ஆமாப்பா, எத்தனையோ மறை சாட்சிகள், எத்தனையோ வேத சாட்சிகள், எத்தனையோ இரத்த பலிகள் அந்நியர்களால், வேறு மதத்தினரால் ஆண்டவரே, கெட்ட மனிதர்களால் வெட்டி கொல்லப்பட்ட, கெடுத்து அழிக்கப்பட்ட, எரித்து கொல்லப்பட்ட எத்தனையோ விசுவாசிகள் ஆண்டவரே அப்பா, இந்த கிறிஸ்தவ மதம் முழுவதும் ஐயா அப்பா ரத்த பலிகள் தான் ஆண்டவரே, தியாக பலிகள் தான் ஆண்டவரே. எதிர்த்து போராடவில்லை, எதிர்த்து சண்டை போடவில்லை, எதிர்த்து கேட்கவில்லை. தலை குனிந்த ஆடை போல எங்களையே அர்ப்பணித்த ஒரு இனம்தான் இந்த கிறிஸ்தவ இனம் சுவாமி. ஆம் ஆண்டவரே, ஆனால் நீ சொன்னீர், எல்லா ரத்தத்திற்கும் பதில் நீ கொடுத்தாக வேண்டும். மரிக்கும் ஒவ்வொரு ரத்தமும் ஜீவிக்கிறது என்று சொன்னீரே ஆண்டவரே. நன்றி அப்பா, நாங்கள் உம்மிலே வாழ்வு அடைகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, அதே போல ஆண்டவரே இயேசுவே, என் குடும்பத்திலும் இந்நாள் நீர் மனமிறங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எத்தனையோ குடும்பங்களில் இரத்த பலிகள் சுவாமி, எத்தனையோ தாய்கள் இரத்த வியர்வை சிந்துகிறார்கள், எத்தனையோ தகப்பன்மார்கள் இரத்த வியர்வை சிந்துகிறார்கள். ஐயோ, பிள்ளைகளை பெற்றெடுத்து விட்டு ஆண்டவரே அவர்களை கரை சேர்ப்பதற்குள்ள ஆண்டவரே எங்க உள்ள உடைஞ்சு போகுது ஐயா, வாழ்க்கையை இழந்து போறோம் ஐயா, உடல் சோர்வடைகிறது ஆண்டவரே, நோய்வாய்ப்பட்டு படுத்து கிடக்கிறோம் ஐயா, பலன் இல்லை ஐயா. ஆண்டவரே ஒரு சைடு போனா அங்க நல்லா இருக்கும்னு நினைச்சு ஆண்டவரே அங்க இருந்தா இந்த சைடு புட்டுக்கிட்டு உழுவுது ஆண்டவரே. அப்பா கொஞ்ச நாள் நல்லா இருக்குது, கொஞ்ச நாள் துக்கத்துல போயிடுறோம் ஆண்டவரே. காலையில் சந்தோஷம், மாலையில் தோல்வி ஆண்டவரே. ஏசப்பா எத்தனை நாள்கள் இந்த அடி ஆண்டவரே. அப்பா ஒரு மகன் நல்லா இருந்தா இன்னொருத்தன் கெட்டு போய் கிடக்கிறா ஆண்டவரே. ஒரு மகள் நல்லா இருந்தா இன்னொருத்தி காதலிச்சுக்கிட்டு கிடக்கிறா ஆண்டவரே. ஏசப்பா ஒருத்தன் நல்லா படிச்சா இன்னொருத்தன் படிக்க மாட்டேங்கிறான் ஐயா, ஊதாரியா திரியிறான் சுவாமி. இயேசுவே என் தெய்வமே, நாங்க ஒரு 5 வருஷம் 10 வருஷம் நல்லா இருந்தோம், இன்னைக்கு எங்க வாழ்க்கை கெட்டு போய் கிடக்குது ஆண்டவரே, எங்கள் மீது கருணை கொள்ளுங்கள் என்று அப்பா இந்த மகிழ்ச்சி நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையில பலவிதமான கஷ்டங்கள் வந்து கிடக்கிறது ஆண்டவரே. ஒரு நாள் நாங்கள் ஒற்றுமையாக இருந்தோம், உணர்ந்து வாழ்ந்தோம், நாங்க சேர்ந்து வாழ்ந்தோம். இன்னைக்கு மூஞ்ச கூட பார்ப்பதில்லை, சேர்ந்து சாப்பிடுவதில்லை என்று எத்தனையோ பிள்ளைகள் கண்ணீர் விடுகிறார்கள் ஐயா. அன்னைக்கு என்னால ஓடி ஓடி உழைக்க முடிஞ்சிச்சு, இன்னைக்கு என்னால முடியல, எனக்கு என்னமோ பண்ணுது, ஒன்னும் தெரியல என்று ஆண்டவரே சோர்ந்து போகிற பிள்ளைகள் ஐயா. இத மத்தியில ஆண்டவரே எதிரியின் பிரச்சனைகள் ஐயா, ஆண்டவரே எதிரியின் சூழ்ச்சிகள் ஆண்டவரே, அவனுடைய பொறாமை கண்கள் ஐயா, அவன் வைத்த செய்வினை மாய மந்திர தந்திரங்கள் ஐயா, ஏவல்கள் பிசாசுகள் ஐயா, தாயத்துகள் தகடுகள் ஐயா, அவன் ஏவி விட்ட முட்டை சுவாமி, அவன் ஏவி விட்ட குங்குமமும் ஆண்டவரே, அவன் ஏவி விட்ட எலுமிச்சம்பழமும் ஆண்டவரே, அவன் ஏவி விட்ட உப்பு மிளகும் ஆண்டவரே என்ன தூண்டி கொண்டே இருக்கிறது, அழித்து கொண்டே இருக்கிறது ஐயா. இயேசுவே என் கர்த்தராகிய கர்த்தாவே, பரலோக ராஜாவே, நீங்க வாங்க ஐயா. அப்பா இந்த பிள்ளைகளை அபிஷேகிங்க ஐயா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அப்பா இந்த பிள்ளைகளுடைய கஷ்டங்கள் தீரட்டும் ஆண்டவரே. அப்பா இவர்களை நீ ரட்சியும் ஆண்டவரே. அப்பா பிள்ளைகள் சோர்ந்து போய் இருக்கிறார்கள் ஐயா. ஆண்டவரே இவர்கள் மனம் உடைந்து போய் இருக்கிறார்கள் ஐயா. அப்ப பரிகள தராரி எல்லா பராரா. ஆண்டவரே, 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 நீர்தான் மகிமைக்குரியவர், நீர்தான் ஆராதனைக்குரியவர், நீர்தான் அபிஷேகத்திற்குரியவர் ஐயா. இயேசுவே அப்பா தெய்வமே, பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஐயா. விடுதலையை கொடுங்க ஆண்டவரே, விடுதலையை கொடுங்க ஐயா. இயேசுவே அபிஷேகம் ஐயா, அபிஷேகம் ஐயா. ஒவ்வொரு கஷ்டங்களை அகற்றி போடுங்க ஐயா. ஆண்டவரே ரட்சிப்பை கொடுங்க ஐயா. ஆண்டவரே என் தெய்வமே, என் தெய்வனே, என் ராஜாதி ராஜாவே, வாங்க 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 அப்பா. இந்த வீட்டுக்கு போங்க ஆண்டவரே, இந்த வீட்டுல இருங்க ஆண்டவரே. இவளுடைய உள்ளத்துக்குள்ளாய் போங்க ஐயா, இவனுடைய உள்ளத்துக்குள்ளாய் போங்க ஆண்டவரே. இந்த குடும்பத்திலே உன் பிரசன்னம் இருக்கட்டும் ஆண்டவரே. இயேசுவே ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் ஐயா, அபிஷேகியும் ஐயா. தெய்வமே, ராஜாவே, ராஜாவே, அல்போன்ஸ் ஆசீர்வதியும் ஐயா. ஆண்டவரே ஆரோக்கிய mary ஆசீர்வதிங்க ஐயா. கிரிட்டஸ் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஜெயசிலி ஆசீர்வதிங்க ஐயா. ஷைனி ஆசீர்வதிங்க ஐயா. இயேசுவே தெய்வமே, ராஜாதி ராஜாவே, அப்பா பிரவீன் ஆசீர்வதிங்க டயனே. லல லா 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 ரா ரி லா ப ரா ரா ரா. ஆண்டவரே சோத்திரம் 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 ஐயா. ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரே, அன்றனி ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயா. அப்பா உம்முடைய தேவ தூதர்கள், தேவ தூதர்கள் ஆண்டவரே, சமூகம் இங்கு எழுப்பி வரட்டும் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும் ஐயா. ஆண்டவரே ஒவ்வொரு வீட்டுக்கு செல்லுங்க, ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க ஆண்டவரே. இயேசுவே தெய்வமே, ராஜாதி ராஜாவே, அப்பா தெய்வனே, பிள்ளைகளோடு பேசும் பேசும் பேசும், அபிஷேகம் அபிஷேகம். தோல்வியுற்ற வாழ்க்கையிலே ஆண்டவரே வெற்றியை கொடுங்க ஆண்டவரே. ஓடி ஓடி அழகி ஆண்டவரே சோர்ந்து போகிற பிள்ளைகளுக்கு வெற்றியை கொடுங்க ஐயா, வேலையை கொடுங்க ஐயா. கர்ப்பப்பையை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா அவருடைய நெஞ்சுகள்ல இருக்கிற பிரச்சனைகளை அகற்றி போடுங்க ஐயா. ஆண்டவரே பிரச்சனைகளை அகற்றி போடுங்க. வர வேண்டிய காசு வரட்டும். இயேசுவே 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 இயேசுவே. அப்பா ஒரு தாயானவர் ஐயோ என் மகன் ஆண்டவரே படுக்கையில கிடக்கிறான், சாவ போறான்னு நினைக்கிற ஆண்டவரே. இயேசுவே உம்முடைய தேவ தூதர்கள் அங்க போவதற்கு நன்றி ஐயா. இயேசுவே குணமாக்குங்க, எழுப்புங்க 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 ஆண்டவரே. இயேசு ராஜாவே, அபிஷேக நாயகனே ஆண்டவரே. அப்பா 7 வருடங்கள் குழந்தை இல்லாம கண்ணீரோடு இருக்கிற ஒரு மகளுக்கு ஆண்டவரே நீ குழந்தை பாக்கியத்தை கொடுப்பதற்கு நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி சுவாமி. இயேசுவே வாங்கப்பா, இயேசுவே வாங்க ஆண்டவரே, இயேசுவே வாங்க ஆண்டவரே. ஆண்டவரே சோபனா என்ற பிள்ளையை ஆசீர்வதிப்பதற்கு நன்றி ஐயா. ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா.
ஹalleluya, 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 ஹalleluya. இயேசுவே அப்பா, பிள்ளைகள் மீது மனமிறங்கி ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை, திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்திருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக 100 ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேரு ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ, 3 திருப்பலியோ, 5 திருப்பலியோ, 7 திருப்பலியோ, 9 திருப்பலியோ, 12 திருப்பலியோ, 33 திருப்பலியோ, 77 திருப்பலியோ, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் 2 மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி அதே ஒரே ஸ்பிரிட்டோட, ஒரே ஆத்மாவோட, ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன். என்னவென்றால், இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும், இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் அந்த பிள்ளைகளை இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளவு கரண்ட் பில்லு, இவ்வளவு computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும். எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமா தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜெபத்தில் நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே, உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு 2-3 வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு 2-3 வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது. அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் 4 வருடங்களாக மரணப்படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜப புத்தகம், இது கட்டு ஜப புத்தகம், இது விடுவிக்கும் ஜப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜப புத்தகம். அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.